சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்தஸ்பந்தம் 27வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த ஸ்லோகம் கம்பராமாயணத்தின் சில பிரதிகள்ல வசந்தன் உயிர்வரு படலம்னு ஒரு படலம் இருக்கு. வசந்தன்னு ஒரு வானரம், அந்த இறந்து போன வசந்தன்கிற வானரம் மீண்டும் எப்படி உயிர் பெற்றான் என்பதை கம்பர் வர்ணித்திருக்கிறார். ஆனா எல்லா கம்பராமாயண ஏடுகள்லையும் இது கிடைக்கிறது இல்லை, சில பிரதிகள்ல மட்டும் இருக்கு. இந்த இறந்து போன வசந்தன்கிற வானரம் உயிர் பெற்ற வசந்தன் உயிர்வரு படலத்தின் அடிப்படையில இந்த ஒரு ஸ்லோகத்தை வில்லூர் சுவாமி அமைத்திருக்கிறார். இப்ப காட்சி என்னன்னா, தசரதன்லாம் வந்து ராமனை வாழ்த்தி விட்டு இப்ப எல்லோரும் புறப்படும் தருணம். தேவர்களும் மீண்டும் தேவலோகத்துக்கு போக போறா, ராமனும் இலங்கையிலிருந்து புறப்பட போகிறான். அப்போ போகும்போது தேவர்கள்லாம் என்ன பண்ணாலாம், சிவபெருமான் இவ்வளவு தூரம் தசரதனை அழிச்சின்னு வந்து ராமனை மகிழ்வித்திருக்கிறார் என்பதை பார்த்து நாமும் ஏதாவது ராமனுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு தேவர்கள் ஆசைப்பட்டார்கள். அதனால தேவர்களின் தலைவனான இந்திரன் ராமபிரான்ட்ட கேட்டான், அடியேன் உங்களுக்கு ஏதாவது கைங்கரியம் பண்ண வேண்டுமா, வரம் தர வேண்டுமா? இங்க வரம் தரான்னா உடனே இந்திரன் பெரியாளுன்னு அர்த்தம் இல்லை, ராமனுக்கு ஒரு தொண்டாக அவன் கேட்கிறான். அப்போ ராமன் சொன்னான், ஆமாம்பா, இந்த போரில் எனக்காக போரிட்டு இறந்தார்களே வானர வீரர்கள், அவ அத்தனை பேரும் மீண்டும் உயிர் பெற வேண்டும், அதற்கு நீ வரங்கொடு என்று இந்திரனிடம் கேட்டான் ராமன். அவ்வாறே இந்திரன் வரம் கொடுக்க அதுவரை அரக்கர்களோடு போரிட்டு எந்தெந்த வானரர்கள் எல்லாம் இறந்து போயிருந்தார்களோ அத்தனை பேரும் மீண்டும் உயிர் பெற்று எழுந்து விட்டார்கள். இப்ப ராமன் வானராள்கிட்ட கேட்டானா, எல்லா வானராலும் உயிர் பெற்று எழுந்து விட்டார்களா, கொஞ்சம் கவுண்ட் பண்ணி கணக்கு பார்த்துக்கோங்கன்னா. வானராள் கணக்கு பார்த்துட்டு சொன்னாலாம், ஒரே ஒரு ஆளை மட்டும் காணும்னு. அவன் யாரு? அதை தெரிவிப்பதுதான் இந்த 27வது ஸ்லோகம். punnagai ramayanam யுத்தஸ்பந்தம் 27வது ஸ்லோகம். சர்வே கிம் கபயோ லசந்தி கணனா சம்யக் கிருதா கிம் த்வயா தேவைக்கம் து வினா சமே யமபுரே ஸ்வர்கேபி நாஸ்த்யேவ சஹ கிஷ்கிந்தா நகரே ச குத்ர ச கதஹ திருஷ்டோத்ய யந்த்ரோதரே க்ஷிப்தேப்தாவிதி சம்பிரமேண பவதோ மந்தஸ்மிதம் கிம் முகே. இப்போ ராமன் வானராளை பார்த்து கேட்கிறான், சர்வே கிம் கபயோ லசந்தி, ஏ வானரர்களே, எல்லா வானரர்களும் உயிர் பெற்று எழுந்து விட்டார்களா? இப்பதான் இந்திரன் வரம் கொடுத்தான், இறந்து போன வானராள்லாம் உயிர் பெறுவார்கள்னு. இப்ப கவுண்ட் பண்ணி பாருங்க, உயிரோடு இருக்கும் வானரர்கள்லாம் இறந்து போன வானரர்கள் மீண்டும் உயிர் பெற்று இருக்கிறார்களே, எண்ணி பார்த்து எல்லாரும் வந்தாச்சான்னு பாருங்கன்னா. சரி பார்க்கிறோம் என்றார்கள். ராமன் கேட்கிறான், கணனா சம்யக்ருதா கிம் துவயா, வானரர்கள் எண்ணி பார்த்துட்டு வந்து சொன்னாலாம், எல்லாம் எண்ணி பார்த்துட்டோம், ஒருத்தனை மட்டும் காணவில்லை, எண்ணிக்கையில் ஒன்னே ஒண்ணு மட்டும் குறையிறது, மிச்ச எல்லா வானரர்களும் உயிர் பெற்று எழுந்து விட்டார்கள். Rama சொன்னா, எப்பா இது டாக்டர் மருந்து கொடுத்து எழுப்பி விடல அப்படின்னா யாராவது மிஸ் ஆயிருக்குன்னு யோசிக்கலாம், இது இந்திரன் வரம் கொடுத்து எழுந்துண்ட பாப்பா, அதனால மிஸ் ஆக வாய்ப்பு இல்லையே, எல்லாரும் தானே எழுந்துக்கணும், கணக்கு சரியா பண்ணினேடா. ஏன்னா சில பேருக்கு கணக்குல வீக்கு, ஒன்ன ரெண்டா எண்ணிடுவா, ரெண்ட ஒன்னா எண்ணிடுவா, அப்படி ஏதாவது ஆச்சா? இல்ல நாங்க நன்னா எண்ணி பார்த்துட்டோம், ஒருத்தனை மட்டும் காணும் என்று சொன்னார்கள். தேவைக்கம் து விநாசமே, ஒருத்தனை மட்டும் காணும், மத்தவா எல்லாரும் இருக்கா அப்படின்ட்டா வானரர்கள். உடனே Rama தேவர்கள்ட்ட கேட்டானா, ஒருத்தனை மட்டும் காணுங்கிறா, அவன் எங்க இருக்கான்னு பாருங்கன்னா. உடனே தேவர்கள்லாம் என்ன பண்ணாலாம், யமபுரே வரிசையா தேவர்கள் அத்தனை பேரும் புறப்பட்டு யமலோகத்துல போய் அந்த வசந்தன்னு ஒரு வானரனை காணும், அவன் இருக்கானான்னு போய் தேடி பார்த்தா யமலோகத்துல காணும். வேற எங்க போயிருப்பான்? ஒரு வேளை போர்ல இறந்து போய் சொர்க்கத்துக்கு போயிட்டானோ? தேவர்கள் அத்தனை பேரும் சொர்க்கத்துக்கு போய் ஸ்வர்கேபி நாஸ்தியேவ சகா, ஸ்வர்க்கத்துல போய் தேடினாலும் வசந்தனை காணும், யமலோகத்திலையும் காணும், ஸ்வர்க்கத்திலையும் காணும். ஓ, ஒருவேளை கிஷ்கிந்தைக்கே போயிட்டானோ, வானரர்களுடைய ஊர் கிஷ்கிந்தை, அங்க திரும்பி போயிட்டானோ, கிஷ்கிந்தா நகரேச்ச, அங்க போய் பார்த்தாலும் கிஷ்கிந்தையிலையும் காணும். அப்போ Rama கேக்குறா, எல்லாரும் உயிர் பெற்று எழுந்தாச்சான்னு கேட்டான். எண்ணி பார்த்துட்டோம், ஒத்தனை காணும். யார் அது? வசந்தன். கரெக்டா எண்ணினேளா? எண்ணி பார்த்தோம், அந்த வசந்தனை காணும். அப்படியா? அப்போ சொர்க்கம் போயிட்டானா? இல்ல. யமலோகம் இல்ல, கிஷ்கிந்தா இல்ல, நரக்கத்துக்கு போயிருக்க வாய்ப்பு இல்லை, வைகுண்டம் அது Rama அனுப்பினாதான் போக முடியும், இன்னும் அனுப்பல, அப்ப எங்கதான் போயிருப்பான் அப்படின்னு மீண்டும் தேடுங்கள். குத்திரச்ச கதஹா, அவன் எங்கதான் போனான் அப்படின்னு தேடுங்கள்னா ராமபிரான். ராமனுக்கு எல்லாம் தெரியும்னாலும் வானரர்களை தேட சொல்றான். அப்புறம் எல்லாம் தேடிட்டு சொன்னாலாம், திருஷ்டோத்திய யந்திரோதரே, யந்திரம்னா ரோபோன்னு அர்த்தம், யந்திரோதரே, அவன் ரோபோவோட வயத்துக்குள்ள இருக்கான்னாலாம். என்னது, அந்த காலத்துல ரோபோ உண்டானா? இது வால்மீகி ராமாயணத்துல இருக்கிற விஷயம்தான், நம்ம புன்னகை ராமாயணத்திலையும் முன்பே பார்த்தோம். இந்த கும்பகர்ணன் போர்க்களத்துக்குள்ள நுழையும் போது எல்லாரும் கும்பகர்ணனை பார்த்து பயந்துட்டா, என்னடா இவ்வளவு பெரிய அரக்கன் வரானேன்னு. இவ யாரும் பயப்படக்கூடாதுங்கிறதுக்காக விபீஷணன் என்ன வானராள்கிட்ட சொல்லி வச்சான்னா, இது ஒன்றும் அரக்கன் கிடையாது, அது வெறும் ரோபோ, ஒரு மிஷின் தான். ராவணன் ஒரு யந்திரத்தை, ரோபோவை, யந்திரம்னு சான்ஸ்கிரிட்ல இருக்கு, அதனாலதான் ரோபோ பத்தி தமிழ்ல படம் எடுத்தா எந்திரன்னு பேர் வைக்கிறா பாருங்க. சான்ஸ்கிரிட்ல யந்திரம்னா ரோபோன்னு அர்த்தம். அதனால அது ஒரு யந்திரம் தான், ராவணன் சும்மா ஏவி விட்டு அனுப்பியிருக்கான், அதை பார்த்து யாரும் பயப்படாதீங்கோன்னு வானராளை தேற்றுவதற்காக விபீஷணன் அவன் அரக்கன் அல்லன், அவன் ஒரு ரோபோன்னு சொல்லி வச்சிருந்தானாம். இப்ப வானராள் என்ன சொல்றா, வசந்தன் எங்க இருக்கான்னு தெரியும், யந்திரோதரே கும்பகர்ணன் அந்த ரோபோ இருக்கே, அவளுக்கு கும்பகர்ணன் அரக்கன்னு தெரியல வானராளுக்கு இப்ப வரைக்கும். அந்த ஒரு ரோபோ ஒண்ணு வந்து சொல்லியோ, யந்திரோதரே அந்த ரோபோ சாப்பிட்டுடுத்து. ஏன்னா கும்பகர்ணன் போர்க்களத்துக்குள்ள நுழைஞ்சவன் கிடைக்கிற வானராளெல்லாம் பிடிச்சு பிடிச்சு சாப்பிட்டுருக்கான்.
அந்த வயத்துக்குள்ள போய் மாட்டின்ட்டானா வசந்தன். அதனாலதான் மற்றவாள்லாம் உயிர் பற்றி எழுந்துட்டா, அவன் வரல. அதுக்கப்புறம் ராமபிரான் இந்திரனை அனுப்பி அவன் வயத்துல இருந்து அவனை பிடிச்சு கொண்டு வான்னு சொல்றான். அதுக்கப்புறம் இந்திரன் அவனை அழைத்து வர க்ஷிப்தே அப்தௌ இதி, அதுலயும் கும்பகர்ணனை கடல்ல கொண்டு போய் தள்ளிடுறான். ராவணன் என்ன பண்ணிட்டான், அரக்கர்கள் யார் இறந்தாலும் அந்த அரக்கர்களின் சடலத்தெல்லாம் உடனே உடனே கடல்ல தூக்கி போட்டு டிஸ்போஸ் பண்ணுங்கன்னு தன்னுடைய ஆள்களுக்கு கட்டளையிட்டு இருந்தான். கும்பகர்ணன் விழுந்ததும் அவன் சடலத்தையும் கடல்ல போட்டுட்டா. அப்ப அந்த கடலுக்குள்ள இந்த ரோபோ கும்பகர்ணன் எங்க இருக்கான்னு பார்த்து அவன் வயத்துக்குள்ளேந்து அவனை மீட்டு கொண்டு வர இது சம்பிரமேண பவதோ மந்தஸ்மிதம் கிம்முகே, இதை பார்த்து Rama நீ புன்னகை செய்தாயே, பாரா ஒத்த மட்டும் ரோபோக்குள்ள மாட்டின்ட்டானேன்னு சொல்லி அதை நினைத்து நீ புன்னகை செய்தாயே, அந்த வசந்தனும் வந்து சேர எல்லா வானரர்களும் மீண்டும் கிடைத்து விட்டார்கள், உயிர் பெற்று எழுந்து விட்டார்கள் என்பதை எண்ணி ஆனந்தமாக நீ புன்னகை செய்தாயே, அந்த புன்னகையைத்தான் வடுவூரில் காட்டுகிறாய் என்று இந்த ஸ்லோகத்தில் விளக்குகிறார் வில்லூர் சுவாமி. ஸ்லோகத்தின் முழுமையான திரண்ட பொருள் என்னன்னா, எல்லா வானராலும் உயிர் பெற்று எழுந்தாச்சான்னு Rama கேட்டான். இதோ கவுண்ட் பண்றோம்னா வானரர்கள் பார்த்துட்டு ஒன்று மட்டும் குறைகிறது. சரியா எண்ணினேளா? எண்ணி பார்த்துட்டோம், வசந்தனை மட்டும் காணும். எங்கே வசந்தன்? யமபுரியில் இருக்கிறானா? இல்லை. ஸ்வர்க்கத்தில் இல்லை. கிஷ்கிந்தையில் இல்லை. எங்கதாண்டா இருக்கான்னு பார்த்தா ரோபோவோட வயத்துக்குள்ள இருக்கான். ரோபோ எங்க இருக்குன்னா கடலுக்குள் கிடக்கு. அதனால யந்திரோதரே க்ஷிப்தே அப்தௌ, அதனால அந்த யந்திரோதரத்திலேருந்து அந்த ரோபோவோட வயத்திலேருந்து போய் கடல்லேருந்து கொண்டு வாங்கோன்னு சொல்ல வசந்தனும் வந்து சேர Rama ஆனந்தப்பட்டான். அதனால இந்த மிஸ்ஸிங் பர்சனை பார்த்து Rama பூத்த புன்னகை தான் இந்த புன்னகை. இதுல மூன்று விஷயங்கள். இங்கே புன்னகைக்கான காரணம் என்னன்னா ரெண்டு இருக்கு. என்னதான் நாம கரெக்டா பண்ணாலும் யாராவது ஒருத்தர் மிஸ் ஆயிடுவார் இல்லையா? இது பல பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும். யாத்திரைன்னு சொல்லி திருமலை வரைக்கும் போவா, இங்கேருந்து ஜம்முன்னு போயிட்டு பெருமாளெல்லாம் சேவிச்சுட்டு மீண்டும் வேன்ல ஏறணும்னு வரும்போது பார்த்தா கரெக்டா ஒருத்தரை மட்டும் காணும். இது Rama பார்த்தான், ஆஹா இது இப்ப திரேதா யுகத்திலையும் இது நடக்கிறது, கலியுகத்திலையும் நடக்க போறது, இந்த ஒரு நபரை காணுங்கிறது எப்போதுமே நடக்குமா? அதை எண்ணியும் Rama புன்னகை செய்யறான். இன்னொரு பக்கம் அந்த வசந்தனும் மீண்டும் உயிர் பெற்று வந்து விட்டான், எல்லா வானராலும் உயிர் பெற்றாளே, அந்த மகிழ்ச்சியிலும் Rama புன்னகை செய்கிறான். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு தெரிவிக்கும் விஷயம் என்னன்னா, நாம என்னதான் ஒரு விஷயத்த பர்ஃபெக்டா செய்யணும்னு முயன்றாலும், நம்ம எஃபர்ட் எல்லாம் கரெக்டா போட்டாலும் அதுலயும் எங்கேயாவது ஒரு குறைங்கிறது ஒண்ணு வரத்தான் வரும். ஒருத்தர் ஒண்ணு சொல்லத்தான் சொல்லுவார். இங்க பாருங்க, இந்திரனே வரம் கொடுத்து எல்லா வானராலையும் எழுப்பினாலும் வசந்தன்னு ஒருத்தன் கரெக்டா அங்க போய் ரோபோ வயத்துல மாட்டின்டான் இல்லையா? அது போல நாம எவ்வளவுதான் முயன்று ஒரு செயல் செய்தாலும் கூட அதுல நடுவுல ஏதாவது ஒண்ணு ரெண்டு தோஷங்கள்ங்கிறது வரத்தான் வரும். அது இந்த உலகத்தின் இயல்பே அப்படித்தான். நாம மோட்சம் அடைந்து பகவான்கிட்ட போட்டோம், வைகுண்டத்துக்கு போயிட்டோம்னா அங்க பண்றதெல்லாம் பர்ஃபெக்டா இருக்கும். ஏன் இப்போ நம்ம நிகழ்ச்சியே பாருங்களேன், எல்லாம் நல்லா எஃபர்ட் எடுத்து தான் பண்றோம். நம்முடைய கேமராமேன் இந்த திரு பார்த்திபன் அவர்கள், திரு சுரேஷ் அவர்கள், அவெல்லாம் காலையிலேருந்து இந்த கோவில்ல வந்து இந்த கோவில்ல பல அடியார்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும்னு உட்காந்து அடியனும் கிளம்பி வந்து நம்மளால என்ன முடியுமோ அதெல்லாம் பண்ணி கோவில் நிர்வாகத்தின் ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாம் முடிந்த அளவு பண்றோம்.
ஆனா Rama உடைய அனுகிரகத்தால தான் அது நடக்கும். நம்ம முயற்சியால மட்டும் எல்லாம் பர்ஃபெக்ட் ஆயிடுமான்னா ஆயிடாது. அப்ப நாம எது பண்ணாலும் அதுல எவ்வளவுதான் எஃபர்ட் போட்டாலும் எங்கேயாவது ஒரு குறை இருக்கும். அந்த குறைய நிறையாக்கணும்னா அது பகவானுடைய அனுகிரகத்தை தவிர வேறு எதனாலும் பண்ண முடியாது. ஆண்டாள் சொல்றா இல்லையா, நாங்கள்லாம் அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம், நீ குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன், இறைவா நீ தாராய் பறைன்னா நாங்கள்லாம் தோஷங்கள்ங்கிற பள்ளத்துல இருக்கோம். உன் குணங்களை இட்டு இந்த தோஷங்களாகிய பள்ளத்தை நிரப்பி அவன் தான் அனுகிரகம் பண்ணணும். அப்ப நம்ம கிட்ட அந்த டிஃபெக்ட்ஸுங்கிறது இருக்கத்தான் இருக்கும். பகவானுடைய அருளும் குணங்களும் தான் அந்த டிஃபெக்ட்ஸை ஃபில் பண்ணுங்கிறது புன்னகை உணர்த்தக்கூடிய தத்துவம். ஃபைனலா இந்த புன்னகையை ரசிப்போருக்கு என்ன பலன்னா, Rama உடைய அருளால அந்த ஒரு டிஃபெக்டும் வராது. இங்க எப்படி அந்த வசந்தன்னு விட்டு போன ஒருத்தனும் உயிர் பழிச்சிட்டான் இல்லையா, அதனால இனிமே நாம் எடுத்து வைக்கும் முயற்சிகள்ல விட்ட குறை தொட்ட குறை என்பது இல்லாமல் தொட்டதெல்லாம் துலங்குவதற்கு வாருங்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்லி நாமும் ராமபிரானை வழிபடுவோம். சர்வே கிம் கபயோ லசந்தி கணனா சம்யக் கிருதா கிம் த்வயா தேவைக்கம் து வினா சமே யமபுரே ஸ்வர்கேபி நாஸ்தியேவ சஹா கிஷ்கிந்தா நகரே ச குத்ர ச கதோ திருஷ்டோத்ய யந்த்ரோதரே க்ஷிப்தேப்தாவிதி சம்பிரமேண பவதோ மந்தஸ்மிதம் கிம் முகே என்று சொல்வோம். விட்ட குறை தொட்ட குறை இல்லாமல் தொட்ட செயல்களெல்லாம் முழுமையாக துலங்கி நமக்கு நிறைவேறும். நன்றி, வணக்கம்.